இலங்கை அணியின் பிளே ஆஃப் லெவன் அறிவிப்பு. இலங்கை அணி தங்களுடைய சொந்த மண்ணில் நியூசிலாந்து அணிக்கு எதிராக இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாட உள்ளது. அதன்படி செப்டம்பர் பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை முதல் டெஸ்ட் போட்டியிலும், செப்டம்பர் இருபத்தி ஆறு முதல் முப்பதாம் தேதி வரையிலும் விளையாட உள்ளது. மேலும் இத்தொடரின் இரண்டு டெஸ்ட் போட்டிகளும் கலேவில் நடைபெறவுள்ளது. மேலும் இது உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் அங்கமாக நடைபெறவுள்ளதால் ரசிகர்களின் எதிர்பார்ப்புகளும் அதிகரித்துள்ளன. மேலும் இத்தொடருக்கான நியூசிலாந்து அணி கடந்த மாதமே அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் இலங்கை டெஸ்ட் அணியை அந்நாட்டு கிரிக்கெட் வாரியம் அறிவித்துள்ளது. இரு அணிகளிலும் நட்சத்திர வீரர்கள் இடம் பிடித்திருப்பதால் இத்தொடரில் எந்த அணி வெற்றி பெறும் தொடரை வெல்லும் என்ற எதிர்பார்ப்புகள் அதிகரித்துள்ளன. அதன்படி இவ்விரு அணிகளுக்கும் இடையேயான முதல் டெஸ்ட் போட்டி நாளை முதல் தொடங்க உள்ளது. இந்நிலையில் இப்போட்டியில் விளையாடும் இலங்கை அணியின் பிளே ஆஃப் லெவன் இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தனஞ்சயா டிசில்வா தலைமையிலான இந்த அணியில் ரமேஷ் மெண்டிஸ்க்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பதும் நிஷங்கா, குசால் மெண்டிஸ், தினேஷ் சண்டிமால், ஏஞ்சலோ மேத்யூஸ், பிரபாத் ஜெயசூர்யா, லஹிரு குமாரா உள்ளிட்ட நட்சத்திர வீரர்களும் மீண்டும் அணியில் இடம் பிடித்துள்ளனர். இலங்கை play off eleven: Dimuth Karunaratne, Pathum Nissanka, Dinesh Chandimal, Angelo Mathews, Kamindu Mendis, Dhananjaya de Silva, Kusal Mendis, Ramesh Mendis, Prabath Jayasuriya, Lahiru Kumara, Asitha Fernando. New Zealand test அணி: Tim Southee, Tom Blundell, Michael Bracewell, Devon Conway, Matt Henry, Tom Latham, Daryl Mitchell, William O'Rourke, Ajaz Patel, Glenn Phillips, Rachin Ravindra, Mitchell Santner, Ben Sears, Kane Williamson, Will Young ஆகியோரும் விளையாட உள்ளனர். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.